Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. நேற்றைக்கு விலையான 9100க்கே இருக்கலாம், இல்லை என்றால் அதுலேருந்து +or -10 to 25 இருக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூலை 17 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 5 ரூபாய் மாத்திரம் அதிகரித்து 9105 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூலை 18 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். நேற்று இரவில் இருந்த ஸ்டேட்டஸ்க்கும் இன்னைக்கு காலையில் உள்ள ஸ்டேட்டஸ்க்கும் தங்கத்தின் விலையில மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதனால தான் நான் டெய்லி சொல்கிறேன், நீங்கள் நைட் ஒரு வாட்டி மானிட்டர் பண்ணுறதை விட சேர்த்து மார்னிங் ஒரு வாட்டி சேனலை நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும் அப்படின்னு. அது எப்போவுமே நடக்காது, ஆனால் ஒரு சில நாட்களில் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் நைட் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். அடுத்த ஃபைனல் அப்டேட் அடுத்த டே மார்னிங்கில் நான் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நாளைக்கு மார்னிங் ஒரு சேனலை நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கோங்க. வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸோவோ நான் போட்டிருப்பேன். ஸோ நேற்று நைட்டுக்குள்ள ஸ்டேட்டஸ்க்கும் இன்றைக்கி மார்னிங் ஸ்டேட்டஸ்க்கும் வித்தியாசம் ஏற்பட்டனால நான் மார்னிங்கில் வீடியோ ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் அதை பார்த்து பயன்பெற்றிருப்பீங்க. அண்ட் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் பெரிய அளவிற்கு மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. இன்றைக்கு விலையான 9105க்கே இருக்கலாம், இல்லை என்றால் அதுலேருந்து +or -10 to 20 இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் படி இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளைக்கு 8:30 9 o'clock கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்மளுடைய புது கோல்டு ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.